1 ஸ்பூன் எண்ணெய் போதும். வீட்டுக்கு தேவையான எல்லா சப்பாத்தியும் செஞ்சிடலாம். தயிர், பால், நெய், சூடான தண்ணின்னு எதுவும் தேவையில்லை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈஸியாக நீங்களும் செய்யலாம் இதே மாதிரி. இது செய்ய 2 கப் கோதுமை மாவு, 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 கப் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அழுத்தம் இல்லாமல் பிசைஞ்சுக்கோங்க. பிசுபிசுப்பு இல்லாமல் மாவு எல்லாம் ஒன்று சேர பிசைஞ்சதும் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். 20 நிமிஷம் கழித்து மாவை நல்லா இழுத்து இழுத்து ஒரு நிமிஷம் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதில் பாதி மாவு எடுத்து ஈக்குவல் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு துண்டையும் எடுத்து உள்ளங்கையால் ப்ரெஷர் கொடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாவு துண்டு எடுத்து கோதுமை மாவில் நல்லா டஸ்ட் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. எல்லா சைடும் ஈவனாக தேய்க்கணும். என்னோட மெத்தட் படி கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் ரொட்டி நல்லா புசு புசுன்னு எழும்பி வரும். இதே மாதிரி ஒரு 10 தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கல் நல்லா சூடானதும் சப்பாத்தி போட்டு ரெண்டு சைடும் லைட்டாக ப்ரௌனாக ஸ்பாட் வந்ததும் அப்படியே சப்பாத்தியை டைரெக்டாக ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கணும். நல்லா புசு புசுன்னு எழும்பி வரும். அப்படியே லைட்டாக மேலே நெய் வேணும்னா தடவிக்கலாம். இதே மாதிரி எல்லா ரொட்டிகளையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். சுட்ட ரொட்டியை ஒரு க்ளீனான காட்டன் துணிக்கு மேலே வச்சா ரொட்டி ஈரமாகாமல் இருக்கும். ஹாட் பாக்ஸில் வைக்கும்போதும் அடியில் துணி போட்டு மூடி வச்சா சூடாகவும் இருக்கும், வேர்வை தண்ணி ரொட்டியில் படாமையும் இருக்கும். ரொம்ப சாஃப்டான ரொட்டி, நல்ல பேப்பர் மாதிரி இருக்கும். இப்படியே 2 நாள் நல்லாயிருக்கும். ட்ராவல் டைமில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். சுட சுட ரொட்டி வீட்டில் செய்கிற விதவிதமான சப்ஜி இல்லை கிரேவி இல்லை குருமா சாப்பிட்டாலும் ரொம்ப ஹெவியாக இருக்காது. ஏன்னா எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால. இந்த ரெசிபியை நான் நிறைய டைம் செஞ்சு ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ தான் எனக்கு பிடிச்ச மாதிரி நல்லா புசு புசுன்னு வருது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி புசு புசுன்னு வர வரையும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இதில் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரொட்டி செய்கிறதுல சின்ன சின்ன டிப்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு மாவு செமி சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது. செகண்ட், 20 நிமிஷம் நல்லா ஊறணும். தேர்ட், 20 நிமிஷம் கழித்து நல்லா பிசைஞ்சு விடணும். ஃபோர்த்து, ஈவனாக தேய்ச்சி எடுத்துக்கணும். ஃபிஃப்த்து, கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக இருக்கணும். சிக்ஸ்த்து, சப்பாத்தி கல்லில் போடும்போதும் டைரக்ட் ஃப்ளேமில் வைக்கும்போதும் ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Thank you.